சினிமா ஃபைனான்சியர் போத்ரா, உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய ஒரு சினிமா நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார். அவருடைய குடும்பத்தையே ஆட்டி படைத்திருக்கு இந்த போத்ரா குடும்பங்கும் பொழுது இந்த போத்ரா குடும்பம் யாரு, அவருடைய பின்னணி என்ன சார்?
போத்ராவிடம் பணம் வாங்காத சினிமா தயாரிப்பாளர்களே இல்லை. மதுரையைச் சேர்ந்த அன்பு செழியன், வட இந்தியாவைச் சேர்ந்த பண்பு செழியன், ரெண்டு பேர்ட்ட எத்தனை கோடி வேணும்? உடனடியாக பணம் வேணும்னா கோடிகளை ரொக்கமாக கேஷாக கொடுக்கக்கூடியவர் போத்ரா.
அதிகார மட்டத்தையே அதிர வைத்தவர் தான் அந்த போத்ரா.
கஸ்தூரி ராஜா தனுஷுடைய அப்பா பணம் கொடுக்குறாரு, படம் எடுத்தாச்சு, ஒரு அறுபது லட்சம் ரூபா பாக்கி. பணம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவார்? With document, blank cheque, green sheet, stamp போட்ட பேப்பரு எல்லாம் வாங்கிடுவார். நான் பணம் கொடுக்கலைன்னா என்னுடைய சம்பந்தி பொறுப்பேற்றுக் கொள்கிறார், இவரை எழுதி கையெழுத்து போட்டார். போத்ரா குடும்பமே சுரேஷ்குமாருங்கிற பேர்ல டாக்குமெண்ட் வாங்கி, இது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்னு சொல்லி பல ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ல இப்ப பெரிய போத்ரா இறந்துட்டார். ககன் போத்ரா மூத்த பையன், மகள் கரிஷ்மா போத்ரா, சந்தீப் போத்ரா மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மூத்த மகன் ககன் போத்ரா குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுகிறார். இரண்டு பேரை எட்டு மாசமா இன்னைக்கு வரைக்கும் தேடப்படுகிற குற்றவாளி. இவரால் பாதிக்கப்பட்டவங்க Pachamuthu, Vendhar films, J S K, R K Selvamani, இப்படி பல நிறுவனங்கள், வெளியில் சொல்ல முடியாத நிறுவனங்கள் போத்ராவுக்கு பயந்துட்டு திரைப்படம் எடுப்பதையே நிறுத்திட்டாங்க.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha Pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சினிமா ஃபைனான்சியர் போத்ரா, இந்த போத்ரா குடும்பம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை ஆட்டி படைத்த குடும்பமாக பார்க்கப்படுது. அதிலும் உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய ஒரு சினிமா நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார். அவருடைய குடும்பத்தையே ஆட்டி படைத்திருக்கு இந்த போத்ரா குடும்பங்கும் பொழுது இந்த போத்ரா குடும்பம் யாரு, அவருடைய பின்னணி என்ன சார்?
இல்லை, ரஜினியை நீதிமன்றத்தில் நிறுத்தியது போத்ரா, இதுதான் உலகத்துக்கு தெரியும். நீங்கள் பச்சைமுத்து, பாரிவேந்தர் அவரை நீதிமன்றத்தில் நிறுத்தியது யாருக்கும் தெரியாது. இதே போல் ரோஜா செல்வமணி இவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தியது பல பேருக்கு தெரியாது. போத்ராவை பொறுத்தவரை போத்ராவிடம் பணம் வாங்காத சினிமா தயாரிப்பாளர்களே இல்லை. போத்ராவை பொறுத்தவரை நீங்கள் எந்த விதமான பாண்டு பத்திரம், பட்டா சிட்டு, அடங்கல் எதுவுமே இல்லாமல் எத்தனை லட்சம் வேணுமோ கேஷாக கொடுத்துருவார். நீங்கள் மதுரையைச் சேர்ந்த அன்பு செழியன், இவர் வட இந்தியாவைச் சேர்ந்த பண்பு செழியன், ரெண்டு பேர் தான். ரெண்டு பேர்கிட்ட எத்தனை கோடி வேணும்? உடனடியாக பணம் வேணும்னா கோடிகளை இது எப்படி ரொக்கமாக கேஷாக கொடுக்கக்கூடியவர் இந்த போத்ரா. உதாரணத்திற்கு பச்சைமுத்துவனுடைய பினாமி மதன், வேந்தர் டிவி அவர் தான் ஓனர் மதன். இப்போ காவல்துறையில் கைது செய்யப்பட்டு என்ன வழக்குன்னா மெடிக்கல் சீட்டை பிளாக்கில் விற்கிறது. பச்சைமுத்துட்ட இப்போ நூறு மெடிக்கல் சீட் இருக்குன்னா ஐம்பது கோடி ரூபா கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிடுவார். வாங்கிட்டு அதை எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்பார். நீங்கள் அதாவது மறு பெரிய பிரம்மாண்ட மருத்துவமனை, அம்மாவும் டாக்டர் அப்பாவும் டாக்டர், பிள்ளை எப்படியா டாக்டர் ஆக்கிடணும், மகனை டாக்டர் ஆக்கிடணும், மகளை டாக்டர் ஆக்கிடணும், இந்த குடும்பத்தில் மூணு பேரை மூணு பேரையும் டாக்டர் ஆக்கிடணும். இதற்காக நிறைய மருத்துவக் கல்லூரிகளில் இந்த டாக்டர்கள் பையன் ப்ளஸ் டூ பரீட்சை எழுதும் போது ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்துருவோம்.
எத்தனை கோடினாலும் பரவாயில்ல எனக்கு.
ஆந்திராவிலிருந்து நீங்கள் தன்னுடைய மகனை எப்படியாவது டாக்டர் ஆக்கணும்னு வருவாங்க. வருகிறவர்கள் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட்டு? எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. அந்த எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கோ, ரைட்டு. இவனை எம்டி ஆக்கணும், அதுக்கு ஒரு கோடி ரூபா, ஒன்றே முக்கால் கோடி இன்னும் அன்னைக்கே வாங்கிக்க. பேக்கேஜ், திருப்பதி டூர் போகும்போது பேக்கேஜ் இருக்குல்ல, அதே போல் ஒன்றே முக்கால் கோடி பேக்கேஜ். இப்படி வாங்குறவர் தான் பச்சைமுத்து மதனும். இந்த பச்சைமுத்துக்கும் மதனுக்கும் அறிமுகமாகிறார் போத்ரா. கெட்ட சிவா மொட்டை சிவான்னு ஒரு படம், அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் வேணும். போத்ரா கொடுப்பதாக ஒத்துக்கொள்கிறார். மதனுக்கு அறிமுகமாகிறார். மதன் மூலம் பச்சைமுத்துக்கு அறிமுகமாகிறார். அறிமுகமாகி பணம் கொடுத்தாச்சு, படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்து படம் போகலை, படம் லாஸ். லாஸ் ஆனோடனையும் போத்ராவுக்கு பணம் போகலை. நேராக கிளம்பி யார் வீட்டுக்கு வர்றாரு? பச்சைமுத்து வீட்டுக்கு போகிறாரு. பணம் குடியா அஞ்சு ரூபா வட்டி, ஒரு கோடி ரூபா கொடுத்தா மாதம் அஞ்சு லட்ச ரூபா வட்டி. படம் எடுக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஒரு கோடி ரூபாய்க்கு வட்டி ஒரு கோடி, பன்னெண்டு அஞ்சு அறுபது, அறுபதில் பாதி முப்பது, ஆக ஒரு கோடி ரூபா அசல். ஒன்றரை வருஷத்தில் தொண்ணூறு லட்ச ரூபா வட்டி.
தொண்ணூறு லட்சம் ரூபா.
ஆக வட்டி முதலோட ஒரு கோடி தொண்ணூறு லட்ச ரூபா, ரெண்டு கோடி ரூபா வந்துருச்சு. அடுத்த வருஷம் ரெண்டு கோடி ரூபாய்க்கு பத்து லட்ச ரூபா வட்டி. ஏன்னா வட்டி அசலோடு சேர்ந்துருச்சுல்ல. அப்போது பச்சைமுத்து வீட்டுக்கு போகிறாரு. ஏப்பா நான் நல்ல பையன், பணம் கொடு, உனக்கு பணம் கொடுத்துருவான், படம் ஓடுன்னு தானே சொன்னேன். இல்லை இல்லை, நீ சொல்லித்தான் நான் கொடுத்தேன், நீ சொல்லித்தான் கொடுத்தேன், நீ தான் எனக்கு ரெண்டு கோடி ரூபா வட்டியும் முதலுமா கொடுக்கணும். நேராக மோடிக்கு மெயில் போடுறாரு. உங்கள் கூட்டணியில் இருக்க அப்போ வந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், பிஜேபி சப்போர்ட்ரு.
பெரம் பெரம்பலூர்.
ஆமாம், மோடி பேரை சொல்லி என்ன மிரட்டுறாரு. அப்போ பச்சைமுத்து மோடி பேரை சொல்லி என்ன மிரட்டுறாரு. அதனால் இவருக்கு சீட்டு கொடுக்காதீங்க, இவர் மக்களுடைய எதிரி. இப்படி தொடர்ந்து பிஜேபிக்கு மெயில் போட்டோன்னே பச்சைமுத்து கூப்பிட்டு, ஏப்பா நான் உனக்கு என்ன, நான் ஃபைனான்ஸ் வாங்கினா, ஃபைனான்ஸ் வாங்கினது மதம், மதம் தலைமுறை போலீஸ் தேடுது. மாணவர்கள்ட்ட பணம் நிறைய வாங்கிட்டார். வாங்கிட்டு பணம் சீட்டு கொடுக்க முடியல. ஏன் பச்சைமுத்து குடும்பம், பச்சைமுத்து மகன் ரெண்டு பேரும் மதனை வெளியேற்றிட்டாங்க. இவர் ஒரு சீட்டுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபான்னு நூறு சீட்டுக்கு இருபத்தஞ்சி கோடி ஏன் சம்பாதிக்கணும்? அது நம்மளே சம்பாதிக்கலாம், பிளாக்ல நம்மளே வித்துடலாம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு. சீட்டு இல்லைப்பா, சீட்டு முடிஞ்சு போச்சு. ஒருத்தர் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு சீட்டு வச்சுருக்காரு அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு போகிற சீட்டு என்ன என்ன பண்ணும்?
எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு போகும்.
ஆ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு திருப்பூரில் உஷா தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்தது. அவர் எம்ஜிஆருக்கே அறிமுகமானவர், அந்த பெரியவர். அவர் என்ன பண்ணுவார், சினிமா கூட்டம் நிறைய வந்ததுன்னா ஒரு நூறு டிக்கெட்டு வச்சுட்டு ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டுருவார். அவரே போர்டு போட்டுருவார். ஆனால் டிக்கெட்டு நூறு நூறு டிக்கெட்டு என்ன பண்ணும் இருக்கும்.
கையில் இருக்கும். இப்போ ஹவுஸ்ஃபுல்னால எக்ஸ்ட்ரா ரேட்டை சொல்லி வித்துருவார்.
ஆ வெளியே அவரே வருவார். என்னப்பா எவ்வளோ டிக்கெட்டா? இந்த டிக்கெட்டுக்கு இருபது ரூபா. அப்போ நூறு டிக்கெட்டுக்கு எவ்வளோ வந்துருச்சு? டெய்லி ரெண்டாயிரம் வந்துருச்சு. ஒரு ஷோக்கு ரெண்டாயிரம் ரூபா, மூணு ஷோக்கு ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா.
இப்படி விற்பார் அவர். அதே போல தான் இப்போ பச்சைமுத்து மதன் சண்டையில் நேராக மோடிக்கு மெயிலு, பச்சைமுத்து மேலே சிவில் சூட்டு போட்டு டார்ச்சரை பண்ணி ஒரு ஸ்டேஜில் பணம் செட்டில் செய்யப்பட்டது. வட்டிக்கு வட்டி குட்டிக்கு எல்லாம் சேர்ந்து. இதுதான் போத்ரா. இதே போல் கஸ்தூரி ராஜாவுக்கு, கஸ்தூரி ராஜா தனுஷுடைய அப்பா பணம் கொடுக்குறாரு. பணம் கொடுத்து படம் எடுத்தாச்சு. படம் எடுத்தால் ஒரு அறுபது லட்ச ரூபா பாக்கி. அறுபது லட்ச ரூபா பாக்கின்னு பணம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவார்? With document, blank cheque, green sheet, stamp ஒட்டின பேப்பரு எல்லாம் வாங்கிடுவார். வாங்கிட்டு நான் பணம் கொடுக்கலைன்னா என்னுடைய சம்பந்தி பொறுப்பேற்றுக் கொள்கிறார். இவரை எழுதி கையெழுத்து போட்டார். யார் கையெழுத்த? ஆ முதல்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு கஸ்தூரி ராஜா.
கஷ்டம். டாக்குமெண்ட்ல எம்டியில் இருக்காது, இவர் ஃபில் பண்ணிக்கிட்டாரு.
ஆ ஆனால் கையெழுத்து இருக்கும், ஸ்டாம்ப் போட்டு கையெழுத்து இருக்கும்,
உள்ள சப்ஜெக்ட் என்னங்கிறது அவருக்கு கஸ்தூரி தெரியும்.
ஆ பிளாங்காக இருக்கும். எழுதிட்டார். எழுதி கோர்ட்டில் போய் கொடுக்குறாரு. ஐயா அவர் எனக்கு பணம் கொடுக்கணும், அறுபது லட்ச ரூபா, வட்டி கிட்டியோட ஒன்னே கால் கோடி ஆகிப்போச்சு. நான் கொடுக்கலைன்னா என் சம்மந்தி ரஜினி கொடுப்பாருன்னு ஜாமீன் போட்டிருக்காருங்கிறார். கோர்ட்டில் ஃபைல் பண்ணியாச்சு. ரஜினிக்கு சம்மன் போயிடுச்சு. கோர்ட்டில் சொல்கிறாரு, நான் இவர்கிட்ட பணமே வாங்கலை. யார்?
ரஜினி.
ரஜினி. இவரே என் சம்மந்திட்டு பணம் கொடுத்தாரு. ஆனால் சம்மந்திட்டு பணம் கொடுத்தனானா நான் ஒரு பிரபலமான நடிகன், தனுஷு வந்து என்னுடைய மகளை கட்டியிருக்காரு. இதுதான் தொடர்பே தவிர இந்த பைனான்ஸுக்கு போத்ராவுக்கு கஸ்தூர் ராஜாவுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. நீதிமன்றம் கேட்குது, நீ கஸ் ரஜினிகிட்ட பணம் கொடுத்தியா? இல்லை. யார்கிட்ட பணம் கொடுத்த? கஸ்தூர் ராஜாட்ட. கஸ்தூர் ராஜாட்ட கொடுத்தா கஸ்தூர் ராஜா வாங்கிக்க. இவர் ஜாமீன் போட்டாரா? இல்லை, ஜாமீன் போட்டிருக்காரு. இல்லை, இது என் கையெழுத்தே இல்லை, என் கையெழுத்தே இல்லை. இப்படித்தான் போத்ரா. போத்ராவை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊர் மாயவரம். இவருக்கு ரெண்டு பசங்க. ஒருவர் ககன் போத்ரா, இப்போ குண்டாசில் போய் இப்போ வந்து வெளியில் இருக்கார். ரெண்டாவது கரிஷ்மா போத்ரா மக, சந்தீப் போத்ரா மூணாவது பையன். இப்போ ரெண்டு பேரும் ஒரு ஆந்திரா கிளப்புக்கு எதிராக ஒரு பெரிய பிரம்மாண்ட பங்களா, ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வாடகை. இதை பதினோரு மாதம் லீஸுக்கு பாலாமணின்னு ஒரு அம்மாட்ட போய் வாடகை வாங்குறாரு. பதினோரு மாதம் முடிஞ்ச பிறகு வாடகையை கொடுக்கல. ஏன்னு கேட்டால் ஆறு கோடி ரூபா கொடுத்துருக்கோம், ஆறு கேஷாக வாங்கியிருக்கீங்க, ஆறு கோடி கேஷாக வாங்கியிருக்கீங்க, அது லீஸ். மீதி நாற்பத்தி ஆறு கோடி ரூபா கொடுத்து இந்த வீட்டை கிரையம் பண்ண போகிறேன். இல்லைன்னா ஆறு கோடி ரூபா எனக்கு பணத்தை திருப்பி கொடுங்க. நான் பணமே கொடுக்கல. வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துக்கு வழக்கு போன பிறகு சரி, இந்த ஆறு கோடி ரூபா கேஷ் கொடுக்கும்போது டாக்குமெண்டேஷன் எங்கே வாங்கினீங்க? நேராக போய் ஸ்டாம்ப் டு ஸ்டாம்ப் வெண்டர் அவர்கிட்ட போய் உண்மையாகவே பாலாமணி டாக்குமெண்ட் வாங்கினாங்களா? ஆறு கோடி பணம் வாங்கினாங்களா? இப்படி போலீஸு விசாரணை. அப்போது காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல்துறை விசாரணை எடுத்துக்கொண்டு ஆறு கோடி ரூபா ஃபோர்ஜரியான போய் பார்க்குறாங்க. பார்க்குற பொழுது சுரேஷ்குமார்ங்கிற பேரில் டாக்குமெண்ட் வாங்கியிருக்கு. இந்த சுரேஷ்குமார் யாருன்னே தெரியல. போத்ரா குடும்பமே சுரேஷ்குமாருங்கிற பேரில் டாக்குமெண்ட் வாங்கியிருக்கு. இது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்னு சொல்லி பல ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டில் இப்போ பெரிய போத்ரா இறந்துட்டார்,
யார்? முகுந்த் போத்ராவா?
முகுந்து போத்ரா இறந்துட்டார். இறந்த பிறகு இந்த வழக்கு ககன் போத்ரா மூத்த பையன், மகள் கரிஷ்மா போத்ரா, சந்தீப் போத்ரா மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மூத்த மகன் ககன் போத்ரா குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுகிறார். இரண்டு பேரை எட்டு மாசமா இன்னைக்கு வரைக்கும் தேடப்படுகிற குற்றவாளி சந்தீப் போத்ராவும் கரிஷ்மா போத்ராவும் எட்டு மாத காலமாக போலீஸ் தேடிட்டே இருக்கு.
கரிஷ் கரிஷ்மா போத்ராவும்
போலீஸ் டுபாக்கூர் வேலை பார்க்குது.
எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல.
தெரியும், காவல்துறை பிடிக்கல, கோடிகளை வாங்கிக்கொள்ளு, லட்சங்களை வாங்கிக்கொள்ளுது. ஆ காவல்துறையின் கருப்பு ஆடுகள், முதலமைச்சர் சொல்றாருல பல கருப்பு ஆடுகள் இருக்குன்னு, அதில் அந்த கருப்பு ஆடு அவர் காசை வாங்கிட்டு நீதிமன்றம் கேட்குது, ஏன் எட்டு மாசமா பிடிக்கல? பக்கத்து வீதியில் சப்பாத்தி டால் சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க கரிஷ்மா போத்ராவும்
சந்தீப் போத்ராவும்.
சந்தீப் போத்ராவும். இப்போ இவர் குண்டாசில் போய் ஆறு மாதம் குண்டாசு உடைச்சிட்டு வெளியே வந்துட்டார். ககன் போத்ரா அந்த வீட்டில் இருக்கார். பணம் கொடுத்ததாக சொல்லப்படுது அத்தனையுமே ஃபோர்ஜரி. நீதிமன்றம் வெக்கேட் பண்ண சொல்லி ஆர்டர் போடு ஆர்டர் போடுது. இல்லை ஆறு கோடி ரூபாய் எப்படி வாங்கணும் நான் நிரூபிக்கிறோம். இப்படி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே போ பெருமானம் உள்ள அந்த பெரிய பங்களா ஆக்கிரமிக்கப்பட்டு போலி டாக்குமெண்டால் அபகரிக்கப்பட்ட பட்ட படப்பட்டு இருக்கிறவர் தான் போலீஸ் காவல் குண்டாசு தலைமறைவு இந்த போத்ரா.
எந்த போத்ரா, சின்ன போத்ராக்கள். பெரிய போத்ரா ஃபைனான்ஸ் எப்படி தெரியுமா பண்ணுவார்? அரசு அதிகாரி போலீஸு தான் பணம் கொடுப்பார். இதுதான் அவருடைய ஆரம்ப கட்ட வட்டி தொழில். வட்டி தொழிலில் ஓ அதிகாரிக்கு பணம் கொடுத்துட்டாருன்னா கரெக்டாக வட்டி வரலைன்னா மேலதிகாரிட்டு போயிடுவார். உங்கள் ஸ்டாஃப் என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கார், வட்டியே கொடுக்கல, சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துருங்க. அப்போ அந்த அதிகாரி, யோ என்னையா இருந்தாலும் கடன் வாங்கியிருக்க, இங்கே வந்து சம்பளம் கேட்குறாரு. யாரை கூப்பிட்டு? கீழே அதிகாரி கூப்பிட்டு. மார்வாடி வந்திருக்காருயா, ஜெயின் வந்திருக்காரு, டாக்குமெண்ட்லாம் காமிச்சிருக்காரு, ஆ ஆஃபீஸுக்கெல்லாம் வர வைக்காதையா சொல்லுவாரா மே மேலே அதிகாரி. நீ வட்டிக்கு வாங்கினீங்கன்னா உன் வீட்டில் வச்சுக்க, ஆ அலுவலகத்தில் வந்து வட்டிக்காரனை தேடி வர வழக்கு வச்சுக்கிற. அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவார்? எங்காவது கடனை வாங்கி விற்காத விற்று கொண்டு போய் யார் கொடுப்பாரு? போத்ராவுக்கு.
இப்போ அதிகார மட்டத்தையே அதிர வைத்தவர் தான் அந்த போத்ராவா?
அதை விட இன்னொரு பெரிய விஷயம், காவல்துறை அதிகாரிகள் யார் கேட்டாலும் லட்சக்கணக்காக கொடுத்துருவார்.
என்ன காரணம் ஐயா?
என்ன காரணம்னா, காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும், வீடு கட்டணும், ஆஸ்பத்திரி செலவு இருக்குது. இப்போ ஏட்டையா இருக்கார், எஸ்ஐ இருக்கார், இவங்க இவங்க ரேஞ்சு தான். ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடு யாரை கொடுத்துட்டு நேராக டிஎஸ்பிட்டு போயிடுவார். ஏங்க அந்த ஏட்டையா பணம் தர மாட்டேங்கிறாரு, ஆ ஏதாவது பணம் கேட்டீங்கன்னா முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன் என்ன மிரட்டுறாரு, முட்டிக்கு முட்டி தட்டுறேன்னு என்ன மிரட்டுறாரு, வட்டி கொடுத்து கேட்கக்கூடாதா, டாக்குமெண்ட் வச்சுருக்கேன். யார்கிட்ட போவார்?
டிஎஸ்பிட்ட
டிஎஸ்பிகிட்ட. இல்லை எஸ்பிகிட்ட போயிடுவார். போன உடனேயா எஸ்பி கூடுவார், யோ வட்டிக்கு வாங்கினியா? வாங்கினையா. என்ன யூனிஃபார்ம் போட்டு மிரட்டியாமா? இல்லையா நான் மிரட்டவே இல்லையா. ஆ போலீஸ் வந்து மக்களை காப்பாற்றுறது தான் யூனிஃபார்ம். வட்டிக்காரனை வாங்கிட்டு வட்டிக்காரன் மிரட்டுறக்க யூனிஃபார்ம் போட்ட சட்டையை கழட்டிடுவேன். யார் சொல்லுவா? டிஎஸ்பி சொல்லுவார், எஸ்பி சொல்லுவார். மரியாதையாக ஜெயினுக்கு பணத்தை கொடுத்துரு. இப்போது போலீஸை பார்த்தா மக்கள்லாம் தெரிச்சு ஓடுவான் இல்லையா? குற்றவாளி ஓடுவான், ரவுடி ஓடுவான். ஆனால் போலீஸே தெரிச்சு ஓடுது. யாரை பார்த்தா?
போத்ராவை பார்த்து
போத்ராவை பார்த்தா. போத்ராவுக்கு பயந்து ஓடும் போலீஸுகள். அப்போது போத்ராவை பொறுத்த வரைக்கும் போத்ரா கோர்ட்டுக்கு பார்ட்டியின் பேர்சன், வக்கீலை வைக்க மாட்டார், தானே வாதாடுவார். பார்ட்டியின் பர்சன் தான். போத்ராவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செல்வமணி செம்பருத்தி பூவுக்கு ஃபைனான்ஸ் வாங்குறாரு போத்ராக்கிட்ட. ஃபைனான்ஸ் வாங்கிட்டு சில பல லட்சங்கள் கொடுக்க முடியல, அது அடுத்த படத்துக்கு தரங்கிறாரு. வழக்கு வழக்கு போயிடுது, கோர்ட்டுக்கு வழக்கு போயிடுது. ரோஜாவை அவர் கல்யாணம் பண்ணிடுறாரு. ரோஜா மேலே வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டு ரோஜாவுக்கு விருது கொடுக்குறாங்க. மேடையில் போய் விருது எனக்கு கொடுன்னு கேட்குறாரு.
ஏன் பணம் தரணும், அது பணம்
ஏன் பணம் தரணுமையா? பணம் தர எதுக்கு விருது கொடுக்குற? மேடையிலே ரகலா கலா கலாவட்டா கலாட்டா. சரி, ஒரு அறுபது வயசு ஜெயின் மார்வாடி மக்க பையன் யாருமே அவரை எதிர்த்து பேசுறது இல்லை. விருது யார்? ரோஜா கொடுக்க வேண்டிய விருது யார் வாங்குறா?
போத்ரா வாங்குறாரு.
போத்ரா போய் வாங்கிட்டு வந்துடுறாரு. இப்படித்தான் போத்ராவை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துக்கும் போவார். யார் பணம் கேட்டாலும் கொடுப்பார். ஆ எவ்வளோ வேணும் வேண்டுமானாலும் கொடுப்பார். பத்திரத்தை டாக்குமெண்ட்டை வாங்கிக்குவார். இப்படித்தான் போத்ரா குடும்பத்தை பொறுத்தவரை ஜெயின் குடும்பம். ஏ ஜெயின் சமூகம் ஈ எறும்பு கொசுவை கூட கொள்ளாத மென்மையான சமூகம். இந்த சமூகத்தில் போத்ராவுக்கு இதயத்தில் ஏழு அடைப்புகள். ஆஸ்பத்திரிக்கு போய் மரணம் அடைந்த பிறகு ஒரு சினிமாக்காரன் கூட அஞ்சலி செலுத்துவதற்கு போகவே இல்லை. போத்ரா மீது அவ்வளவு கோபம். யார்? சினிமா க சினிமாவை சார்ந்தவர்களுக்கு. பெரிய போத்ரா மரணம் இந்த சின்ன போத்ராக்களுக்கு மிகப்பெரிய இழப்பு என்பதோடு பெரிய போத்ரா ஒரு போத்ரா போ போயிட்டாரு, இப்போ மூன்று போத்ராக்கள் உருவாகிட்டாங்க. மூன்று போத்ராக்களும் நீங்கள் ஒரு ஓட்டல் ஓட்டலுக்கு அறுபது லட்ச ரூபா ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அது ஆறு கோடி ரூபாய் இடம். அந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக கிரயம் செய்யப்பட்டு விட்டது. இப்படி பல இவரால் பாதிக்கப்பட்டவங்க ப Pachamuthu, Vendhar films, J S K, R K Selvamani, இப்படி பல நிறுவனங்கள், வெளியில் சொல்ல முடியாத நிறுவனங்கள், பல நிறுவனங்கள் போத்ராவுக்கு பயந்துட்டு திரைப்படம் எடுப்பதையே நிறுத்திட்டாங்க.
போத்ராவுக்கு பயந்து ஓடிய சினிமா திரைப்பிரபலங்கள்,
தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், ஆ நீங்கள் இப்போ இவரை இவரை பொறுத்த வரைக்கும் திரைப்பட நடிகர், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் பல பேருக்கு பணம் பணம் கொடுத்துட்டு பல பேருடைய வீடுகள், நிலங்கள், சொத்துக்கள், ஃப்ளாட்டுகள் இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்களாக இருக்குது.
நடிகர் எல்லாரும்
இது எல்லாமே குறைந்த வட்டிக்கு கொடுத்து, குறைந்த பணத்தை கொடுத்து நிறைய நிறைய வட்டி, அஞ்சு ரூபா வட்டி.
குறைந்த பணத்தை கொடுத்து நிறைய வட்டி, அதுலயும் ஏமாத்தி எக்ஸ்ட்ரா வாங்கி.
Reserve bank point seven percent தான் வட்டி. ஒரு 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 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா மாதம் ஏழ்நூறுரூவா தான் ரிசர்வ் பேங்கு அனுமதிச்சிருக்கு. இவர்கிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு? ஐயாயிரம் ரூபா வட்டி. ஒரு கோடிக்கு அஞ்சு லட்ச ரூபா மாதம் வட்டி. ஒரு வருஷம் கொடுக்கலனா இந்த வட்டி அசலோடு சேர்ந்துடும், ரெண்டு கோடி ஆயிரம் வட்டி அசல். இதுதான் போத்ராவுடைய தொழில் ரகசியம். போத்ராவை பொறுத்தவரை சின்ன போத்ராக்கள் பூராம இப்போ தலைமறைவு போத்ராக்கள், ஒருவர் குண்டாஸ் போத்ராக்கள்.
ஓகே, இப்போ இந்த தனுஷ் அவருடைய அப்பா வாங்கிய அந்த வழக்கு என்ன ஆச்சு?
அதில் கஸ்தூரி ராஜா வழக்கு, கஸ்தூரி ராஜா பணம் கொடுக்கணும் தான் இவரை கோர்ட்டில் ஏற்றுனது. யாரை?
ரஜினி.
ரஜினிகாந்தை. கஸ்தூரி ராஜா பணமே கொடுக்க முடியல. கஸ்தூரி ராஜா மீது அடமான சட்ட சட்டப்படி நிறைய வழக்கு நடந்துட்டுருக்கு. அவர் பட கம்பெனியை மூடிட்டார். கஸ்தூரி ராஜா சினிமா கம்பெனியை மூடிட்டார். இப்போ பெரிய போத்ரா மறைந்ததுக்கு பிறகு பெரிய போத்ராவும் இருந்த காலத்திலே கஸ்தூரி ராஜாவும் காம்ப்ரமைஸ் ஆகி சில பல லட்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, சில பல பல லட்சங்கள் பாக்கி இருக்கு.
ஓகே. அதற்கு பிறகு அவர் மறைந்ததுக்கு பிறகு அது அப்படியே, ஏன்னா இவர்களே வந்து மோசடி வழக்கில் சிக்கியிருக்காங்க, ஒரு ஆக்கிரமிப்பு வழக்கில் சிக்கியிருக்காங்க, அவங்கெல்லாம் தலைமறைவாகி அப்படியே அமைதியாயிட்டாங்க.
ஆ இருக்கு. ஆ இது அமைதியாக இருக்குது.
அதனால அதுவும் அமைதியாயிட்டு அப்போ
இப்படி பல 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 பேர்கிட்ட பல நிலங்களை அப அப அபகரிக்கப்பட்டிருக்கு.
உபகரிச்சு
பல பேர்கிட்ட பல அப நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கு. இவர்கள் சினிமாவுக்காக இடத்தையோ நிலத்தையோ வாங்கி கொண்டு கொடுத்தால் அது மீட்கப்படுவதே இல்லை. வட இந்திய மார்வாடிகள் தமிழகத்தினுடைய வேட்டைக்காடாக மாறி இருக்கு. இவர் இவரை பொறுத்த வரைக்கும் அடமானமாக ஒரு நிலம் அவர் அவர் அவருடைய பீரோக்கு போச்சுன்னா அது திரும்பவே திரும்பாது.
அவர் நிலம் தான் எடுத்துப்பார் அவரை.
இப்படி பல பேருடைய கண்ணீரும் கம்பளையும் பல பேருடைய வேதனைகளையும் மொத்தமாக சேர்த்த குடும்பம்தான் இந்த போத்ரா குடும்பம்.
போத்ரா போத்ரா குடும்பம் யார், அவருடைய பின்னணி என்ன, அவர்கள் எவ்வாறெல்லாம் இங்கு தொழில் செய்து ஒரு சாம்ராஜ்யத்தை உ உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற பல தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.